தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள விரைவு துலங்கல் குறியீடு, அதாவது QR code, அதில் இருக்கக்கூடிய காணொளிகளை நம்முடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில ஸ்கேன் பண்ணி அந்த QR கோடில் இருக்கக்கூடிய காணொளிகளை நாம் மாணவர்களுக்கு காட்டுவோம். இப்ப நம்முடைய வகுப்பறையில் புதிதாக பொருத்தப்பட்ட ஸ்மார்ட் போர்டு என்று சொல்லக்கூடிய அறிவுத்திறன் பலகையில் விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய காணொளிகளை ஸ்கேன் பண்ணாமையே அறிவுத்திறன் பலகையில இருக்கக்கூடிய காணொளிகளை நம்ம காட்ட முடியும். நண்பர்களே, நம்முடைய வகுப்பறையில் உள்ள அறிவுத்திறன் பலகையில், அதாவது ஸ்மார்ட் போர்டில் விரைவு துலங்கல் குறியீடு என்று சொல்லப்படுகின்ற QR கோடில் இருக்கக்கூடிய காணொளிகளை QR கோடை ஸ்கேன் பண்ணாமலேயே நேரடியாக அறிவுத்திறன் பலகையில் அந்த காணொளிகளை எவ்வாறு பார்ப்பது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய வகுப்பறையில் உள்ள அறிவுத்திறன் பலகையில் பிரவுசர் அல்லது கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் e-learn TN Schools, e-learn TN Schools அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது elearn.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். இந்த இணையதளத்தை அழுத்தி அந்த இணையதள பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இதுதான் அந்த eLearn TN Schoolஸோட முகப்பு பக்கம். இதுல மேல பாத்தீங்க அப்படின்னா elearn.tnschools.gov.in ஒரு சாய்வு குறியீடு, அப்புறம் welcome அப்படின்னு உங்களுக்கு எழுதியிருக்கும். இதுல இந்த welcome அப்படின்றத நீங்க நீக்கணும். அதை எவ்வாறு நீக்குவது அப்படின்னா, இப்ப இந்த கர்சரை அந்த இடத்துல ஒரு தடவை அழுத்துனீங்க அப்படின்னா இது போல ஃபுல்லா உங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும். மறுபடியும் இரண்டாவது முறை அதை அழுத்துனீங்க அப்படின்னா இது போல கர்சரானது அந்த welcome பக்கத்துல இது போல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப அந்த welcome அப்படின்ற எழுத்தை மட்டும், அந்த வார்த்தையை மட்டும் நீங்க நீக்கிருங்க. நீக்கிட்டு இப்ப சிறிய எழுத்துல, அதாவது ஸ்மால் லெட்டர்ல ETB அப்படின்னு தட்டச்சு செய்யுங்க. பின்பு ஒரு சாய்வு குறியீடு, அதாவது ஸ்லாஷ் அதை தட்டச்சு செய்யுங்க. இப்ப ETB ஒரு ஸ்லாஷ். இப்ப தட்டச்சு செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நீங்க எந்த விரைவு துலங்கல் குறியீடு, அதாவது QR கோடில் இருக்கக்கூடிய காணொலிகளை காட்டணுமோ அந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய நடுவுல பாத்தீங்கன்னா சில ஆங்கில எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், அல்லது எண்கள் மற்றும் ஆங்கில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களையோ அல்லது எண்களையோ அவ்வாறு இந்த இடத்துல தட்டச்சு செய்யுங்க. இப்ப நான் ஒரு விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை தட்டச்சு செய்யறேன். பெரிய எழுத்துல, அதாவது கேபிட்டல் லெட்டர்ல X V Z W T இப்படி தட்டச்சு செஞ்சுட்டேன். இப்ப நன்றாக கவனிக்கணும். அதாவது elearn.tnschools.gov.in அப்புறம் ஒரு ஸ்லாஷ், அதுக்கப்புறம் ETB, அப்புறம் ஒரு ஸ்லாஷ், அதுக்கப்புறம் விரைவு துலங்கல் குறியீட்டுல, அதாவது QR கோடில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை இத எந்த ஒரு இடைவெளி இல்லாம தட்டச்சு செஞ்சுக்கங்க. பின்பு என்டர் அப்படின்ற ஒரு பொத்தான அழுத்துங்க. கீழே ஒரு அம்புக்குறி இருக்கும். அதாவது உங்களுடைய அறிவுத்திறன் பலகையில கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு இருக்கும். அதாவது தேடுவதற்கான ஒரு குறியீடு இருக்கும். அதை கூட நீங்க அழுத்தலாம். இப்ப நான் என்டர் அப்படின்ற ஒரு பொத்தான அழுத்துறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய காணொலிகளானது உங்களுக்கு கீழே காட்டப்படுகிறது. உள்ளங்கையில் ஓர் உலகம், இது வகுப்பு 3 தமிழ், உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படின்ற ஒரு பாடல். இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டம் போல ஒரு குறியீடு இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு திரை முழுவதும் இந்த காணொளி காட்டப்படும். இப்ப இங்க உங்களுக்கு பிளே அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
மூன்றாம் வகுப்பு தமிழ். உள்ளங்கையில் ஓர் உலகம்.
உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், உலகை சுற்றி காட்டிடுவேன். உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும்.
இப்ப அடுத்த காணொலிக்கு நம்ம போகணும் அப்படின்னா இப்ப திரையிலேயே ரெண்டு முறை இது போல எப்படி தட்டினீங்க அப்படின்னா இது போல உங்களுக்கு அந்த காணொலிகள் வந்து சிறியதா வந்துடும். மறுபடியும் கீழே காணொலிகள் அடுத்த காணொலிகள் இருந்துச்சு அப்படின்னா இது போல கீழே நகர்த்துன அப்படின்னா இப்ப அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு காட்டப்படும்.
நண்பர்களே, அறிவுத்திறன் பலகையில் ப்ரௌசரை திறந்து கொள்ளுங்கள். அதில்
இந்த இடத்துல eLearn TN Schools அப்படின்னு தட்டச்சு செய்யுங்க. eLearn TN Schools அப்படின்னு தட்டச்சு செய்யுங்க. இப்போது elearntnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை திறந்து கொள்ளுங்கள். இப்ப மேல்புறம் elearn.tnschools.gov.in அப்படின்னு காட்டப்படும். ஒரு ஸ்லாஷ், அதுக்கப்புறம் welcome அப்படின்ற ஒரு வார்த்தை காட்டப்படும். இந்த welcome அப்படின்ற வார்த்தையை நம்ம நீக்கணும். அதற்கு இங்க இந்த கர்சரை இப்படி வச்சு ஒரு அழுத்துனீங்க அப்படின்னா இது போல முழுவதும் உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கும். மறுபடியும் ரெண்டாவது முறை அழுத்துனீங்க அப்படின்னா இது போல கர்சரானது அந்த welcome அப்படின்ற வார்த்தைக்கு இறுதியில இது போல உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ ஒவ்வொரு எழுத்தா அதை நீக்கிருங்க. Welcome அப்படின்ற வார்த்தையை மட்டும் நீக்கணும். நீக்கிட்டு இப்ப அந்த சாய்வு கோடு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்லாஷ் அப்படியே இருக்கட்டும். இப்ப சிறிய எழுத்துல ETB ETB மறுபடியும் ஒரு சாய்வு கோடு, அதாவது ஸ்லாஷ். எந்த ஒரு விரைவு துலங்கல் குறியீடையும் நீங்க வந்து அறிவுத்திறன் பலகையில காட்டணும் அப்படின்னா elearn.tnschools.gov.in அப்படின்ற இணையதளத்துல welcome அப்படின்ற எழுத்தை நீக்கிட்டு ETB, அந்த ETBக்கு முன்னாடியும் ஒரு சாய்வு கோடு ஸ்லாஷ் இருக்கணும், ETBக்கு பின்னாடியும் ஒரு சாய்வு கோடு ஸ்லாஷ் இருக்கணும். பின்பு விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை தட்டச்சு செய்யணும். இப்ப நான் ஒரு QR கோடில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை நான் டைப் பண்றேன். M H ZTE தட்டச்சு செஞ்சுட்டு இப்ப கீழே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் உள்ள பலகையில் ஒரு அம்புக்குறி இருக்கும். அந்த அம்புக்குறியை அழுத்துங்க. அதாவது என்டர் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறிவுத்திறன் பலகையில அந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய காணொளிகள் உங்களுக்கு காட்டப்படும். இப்ப இந்த காணொலியை நம்ம திரை முழுவதும் காண்பிப்பதற்கு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சதுரம் உள்ள ஒரு குறியீடு காட்டப்படும், அதை அழுத்துங்க. இப்ப திரை முழுவதும் அந்த காணொலி காட்டப்படும். இப்ப இதை வந்து பிளே பண்ணுவதற்கு இங்க ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப அடுத்த விரைவு துலங்கல் குறியீடை நம்ம வந்து அறிவுத்திறன் பலகைகளை காட்டணும் அப்படின்னா இப்ப இந்த திரையில 2 முறை இப்படி தட்டினீங்க அப்படின்னா இது போல உங்களுக்கு இந்த காணொலியானது சுருங்கி இப்படி காண்பிக்கப்படும். இப்ப மேல பாத்தீங்கன்னா அடுத்த விரைவு துலங்கல் குறியீடு, அதாவது QR கோடில் இருக்கக்கூடிய காணொலிகளை காண்பிப்பதற்கு மறுபடியும் இந்த கர்சரை அங்க மேலே கொண்டு போய் ஒரு அழுத்தம் கொடுங்க. இது போல முழுவதும் உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கும். மறுபடியும் இரண்டாவது முறை அழுத்துங்க. இப்ப இது போல அந்த கர்சரானது இது போல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப அதுல இருக்கக்கூடிய விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை மட்டும் நீங்க நீக்குங்க. நீக்குனதுக்கு அப்புறம் இந்த ETB சாய்வு கோடு ஸ்லாஷ் அவ்வாறே இருக்கட்டும். பின்பு நீங்க எந்த QR கோடை நீங்க அதுல இருக்கக்கூடிய வீடியோஸை மாணவர்களுக்கு காட்டணுமோ அந்த QR கோடில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை அவ்வாறே நீங்க இந்த இடத்துல தட்டச்சு செய்யுங்க. இப்ப நான் N4POR இப்ப QR கோடில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை நான் பதிவு செஞ்சுட்டேன். இப்ப மறுபடியும் என்டர் அப்படின்ற ஒரு பொத்தான் அழுத்துறேன். இப்ப இதுல இருக்கக்கூடிய இந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய காணொலிகள் காட்டப்படுது. இதை திரை முழுவதும் மாத்தணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த கட்டத்தை அழுத்துங்க. இது போல முழுவதும் உங்களுக்கு திரை முழுவதும் காட்டப்படும். இங்க இருக்கக்கூடிய பிளே பொத்தான அழுத்தினீங்கன்னா அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த காணொளியில் சொல்லப்பட்டது போல நம்முடைய வகுப்பறையில் உள்ள அறிவுத்திறன் பலகையில் நம் பாடப்புத்தகத்தில் உள்ள விரைவு துலங்கல் குறியீடை ஸ்கேன் பண்ணாமலேயே அந்த விரைவு துலங்கல் குறியீட்டில் இருக்கக்கூடிய காணொளிகளை மாணவர்களுக்கு அறிவுத்திறன் பலகையில் காட்டி மகிழுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொளிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்பதான் நாங்க போடுற காணொளிகளுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.